இது மொத்தம் எங்கே வாங்கினீங்க? மெட்ராஸில் வாங்கிட்டீங்களா? ஒரு யாகத்துக்கு என்ன என்ன செலவாகுது?
தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெருமானாக விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல பெருமானின் திருவருள் கருணையோடும் எல்லாம் வல்ல குருவருள் கருணையோடும் துணை நிற்க இந்நாளாம் நல்லதொரு நாளாம் இந்நன்னாளிலே எருமை வெட்டி என்று சொல்லக்கூடிய இந்த அழகிய கிராமத்திலே நம்மளுக்கு பன்னெண்டு காலமாக எழுந்து அருளாட்சி தரக்கூடிய எல்லாம் வல்ல பெருமான் திருவருள் கருணையோடு இன்று முதலாம் ஆண்டு பூர்த்தி விழா என்று சொல்லக்கூடிய அந்த பூர்த்தி விழாவும் இரண்டாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு துவக்க விழா என்று சொல்லக்கூடிய அந்த வேள்வி வழிபாடுமானது இனிதே துவங்க இருக்கின்றது. அந்த வேள்வி வழிபாட்டின் முதல் பூசையாக கோபூசை என்று சொல்வார்கள். கோமாதா தாயாக நம்மளுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய அந்த பசுவின் பசுவிற்கும் பசு கன்றுக்கும் பூஜை என்று சொல்லக்கூடிய பூஜையினை துவங்க இருக்கின்றோம். ஆகையால் கிராம பொதுமக்கள், அன்பர் பெருமக்கள், அடியார் பெருமக்கள் விரைவாக சிவன் ஆலயத்துக்கு வந்து இந்த வேள்வி வழிபாட்டில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இனிதே முதல் பூஜையாக கோபூசையானது இனிதே துவங்குகின்றது. சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் ஆதார சக்தி போற்றி, ஓம் ஆமர்க்கை போற்றி, ஓம் அருவர்க்கை போற்றி, ஓம் சிம்மர்க்கை போற்றி, ஓம் யோகர்க்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் தாமர மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றியே போற்றி. ஓம் உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகும் உணருடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதளம் போன்று மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மின்கொடி குங்குமம் தோய்மென விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழு துணைக்கு. எல்லாம் வல்ல கோமாத தாயாரை எழுந்தருளுக, அமர்ந்தருளுக, நின்றருளுக, இடியுதவித்தருளுக, எட்டு பிடித்தருளுக, முப்பேருளுக, என்றருளுக, சுட்டுரைத்தருளுக, எந்த திசை காத்தருளுக, சிவசக்தி திருக்குறி மச்சக்குறி மூலக்குறி வணக்கக்குறி கண்டு அருள்க அருள்க ஓம். எழுந்தருள் பெருமான் திருவடி நீர் எட்டருளுக, திரு குபைச்சபா நீர் எட்டருளுக, உச்சி நீர் கண்டு அருள் புரிக ஓம். சலம் பூவோடு தூபம் மறந்தறிகேன் தமிழோடு இசைப்பாடல் மறந்தறிகேன் நிலம் தீங்கினும் மறந்தறிகேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறிகே உணர்ந்தோர் பலி கொண்டு தலைமீதுயழ்வார் உடலில் ஒரு சூளை தவித்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிக கிடில விரட்டான துறை அம்மான இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலமா காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அன்னம் பாலிக்கும் தெல்லிட்டும் ஒன்னும் பாலிக்கும் ஒன்றறி நின்றா அறிவா அறிவா பிரிதோ நின்றொரு பிரானே தெரிவா ஒன்றும் அறிவா இருளதை எரிவாவென்று
வா. என்ன பண்ணலாம்? ஸ்டார்ட் பண்ண பார்த்து சொல்லு.
அவ்வளோதான். விளக்க பிரிச்சுங்கய்யா,
ஆ
உயர்வேலவனே தனியா தனி நின்று தன்னார் அறிய நிறமும் ஒருவாய் இசைப்பதுவ
பிரிச்சுங்க பிரிச்சு கை விளக்கு மட்டும் ஒன்று ஏற்றிங்க. அதில் க்ளீன் பண்ணிட்டு கை விளக்கு ஒன்று வச்சுங்க, வச்சு வச்சுங்க. அப்படியே அதான் ஒரு அவசியம்
ஐயா, நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க.
மிதுவா கதிவே விதியே நினைவா இடரும் கனியாய் இதுவா சூழிடரே மதிகொண்டரவ மயக்கும் அரணாய் கதிகொண்டமர கொடுவாய் கடைவான்
நின்று சும்மா வீடியோ வீடியோ அங்கே போயிடுவேன். பண்ண ஒழுங்கா பண்ணிக்கணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. நான் சும்மா உங்களை கூட ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கள் பெரியவர் இல்லை. ஃப்ரீ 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 ஃப்ரீ
மதிபுர ஞான சுகவடிவே அத்திரி புத்தர பிறரொடு சேவகனே.
free free.
அந்த சின்ன தட்டு வச்சுங்க.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய்
வருவாய்
இந்த எண்ணெய் ஊற்றிக்கலாமா?
உருவாய் வருவாய்
ஆ
வருவாய்
அருள்வாய்
ஆமாம்,
குகனே.
குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அவசியம் இல்லை. நெய் அது தேன் நெய் அது. சந்தன தாயிலம்பா
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
சரிங்கய்யா, சரி சரி.
என்ன
உமையாளும் சிங்கார சிறுவை வேலனுக்கு.
இது வரேன், நான் எண்ணெய் எடுத்துட்டு வரேன். எண்ணெய்
தொடர்ந்து இந்த வேள்வி வழிபாட்டில் நம்ம இப்ப எக்காரியம் செய்து கொண்டிருக்கிறோமோ அக்காரியத்தை நம்மளுக்கு திருப்பி திருப்பி செய்யக்கூடிய ஒரு ஆற்றலையும் ஒரு தன்மையையும் உண்டாக்கக்கூடிய பதிகமாக விளங்கக்கூடிய திருஞான சம்பந்தர் பெருமான் முதல் திருமுறையில் பாடியருளிய பன்னார் பதிகமானது வேள்வி தீக்கு மந்திரமாக விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
அது காட்டுங்க உள்ள.
சிவா திருச்சிற்றம்பலம். கற்றாங்கெரி கோம்பி கரிகை வாராமி செற்றார் வாழ்தில்லை சிற்றம்பலமேக. ஆஹா.
ஐயா
திங்கள் முதல்வன் பாதமே.
ஸ்டார்ட் பண்ணவா?
ஆ பண்ணுங்க.
நீ ஸ்டார்ட் பண்ணுங்க ஐயா.
பற்றாகின்றாரை பற்றார் பாவமே ஆஹா பரப்பை படுத்தெங்கும் பதில்லை சிற்றம்பலமேயே ஆஹா பிறப்பில் பெருமானை பின்தாழ் சடையானை மரப்பில் யார் கண்டி மையில் தீர்வாரே ஆஹா மையா பொன் கண்டா மாட நெடுவீதி கையால் பங்கோட்டும் கழுசொல் தில்லையுள்ளா மறைப்பாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சிற்றம்பலம் தானே
வாங்க, பேசுறது கேட்க அதுக்கு தான் கேட்குறேன். ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆ பண்ணான்னு சொல்லி கை கொடுக்குறேன். போடு போடு, உள்ள தள்ளிக்கலாம் போடு. உள்ள டிவி உள்ள தள்ளிக்கலாம்.
வாலண்டியர்.
ஆஹா நிறைவன் கொடிமாட நெற்றி நீதின இறைவன் பெறத்தாக்கும் பேரம்பலம் தில்லையா சிலையாய் வந்தோரை
தண்ணி தண்ணி தானே உள்ள தண்ணி ஊற்று ஐயா.
தண்ணி ஊற்ற ஐயா, உங்களுக்கு என்ன பிடிக்காது?
சிற்றம்பலமேயே இறைவன் கடலேத்தும்
என்ன பிடிக்காது ஐயா?
இது தண்ணி தானே உள்ள சாமி இதுவாகிறார்ல, பண்ணக்கூடாது.
இன்பம் இன்பமே ஆ செல்வ நெடுமாடும் சென்று
என்ன ஊற்று விளக்கு ஏற்றிட்டியா?
வேற எதுவும் பாருங்க.
சேரோங்கி செல்வ மதி தோய செல்வம் உயர்கின்ற செல்வ
ஆ, நீங்க ஆரம்பிச்சீங்க, நீங்க ஆரம்பிச்சீங்க.
நான் ஆரம்பிக்க சொல்றேன், என்னென்ன ஆரம்பிக்க சொல்றீங்க?
வாழ்வில்லை சிற்றம்பலமேய
உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க, அவ்வளவுதான்.
நான் வேற மாதிரி பண்ணுவேன் சாமி.
நீங்க அப்படியே பண்ணுங்க.
செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமேயாக வருமாம்
காட்டு என்ன கூட நானும் கோயிலுக்கு போட்டுருக்கேன் ஒரே
நீங்க வேற ஆரம்பிச்சீங்க, நான் என்ன தள்ளிட்டு போயிடுறேன். நீங்க வேற ஆரம்பிச்சீங்க, ஒண்ணுமே இல்லை.
தனிமேனி மாகோர் பாகமா
என்ன பண்ணணும் நீங்களே பண்ணுங்க. நம்ம சாமி.
நீ சொல்லுங்க சாமி, கரெக்டு சாமி. அவங்க பாக்குறாங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி செய்யணும்.
திருமாந்தில்லையுள் சிற்றம்பலமேயே
சாமி இவர் தான் இங்கே பண்ணுறவர், என்ன கேட்டுங்க.
புரியல.
ஆஹ கருமான் உரையானை தலைசே கண்ட
இவர் தான் இங்கே அபிஷேகம் பண்ணுறது, என்ன ஹெல்ப் பண்ணா கேட்டுங்க. நான் எதனா பண்ணி
வாங்க, கிட்ட வந்து நின்றுக்கா
தெம் பெருமான் கடல் அல்லா பேணாதுள்ளமே
போங்க.
வாங்க, பரவாயில்ல வாங்க.
ஆஹா அணையால் புனல் சூடி அழியே அறிவுக்கு ஆனவனே அதிசயமே அதிசயமான வடிவுடையாள் அலரலையும் அதிசயனான சுந்தரி வள்ளி துணையிருந்து அதிசயமான
அப்படியே அபிஷேகம் பண்ண போறேன்.
ம் போதும் காட்டுங்கய்யா.
வரலாமுனிக்கு பாத்திரமோ அதிசய மன்னம் பரமா வந்து வந்திப்பதே.
பொட்டு வைங்க, பொட்டு வைங்க. பின்னாடி சந்தனம் வச்சு பாருங்க.
ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லா பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாதா குசமும் கரும்பு விழும் தாளை முக்கணியை தொழுவார் ஒரு தீங்கில்லையே ஒரு தீங்கில்லையே ஒரு தீங்கில்லையே.
ஐயா இது இல்லையா ஐயா?
சிவா திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து எல்லாம் அல்ல பெருமானும் பெருமாட்டியும் தீமுகத்து இடமாக நம்மளுக்கெல்லாம் காட்சி கொடுக்கும் வண்ணமாக திரு நாவுக்கரசர் பெருமான் ஆறாம் திருமுறையில் பாடியருளிய வடமொழியிலே ருத்ர மந்திரம் என்று சொல்வார்கள்.
விளக்கடை பூ
அந்த ருத்ர மந்திரத்திற்கு ஈடாக இருக்கக்கூடிய ஒரு பதிகமாக திகழக்கூடிய திரு நாவுக்கரசர் பெருமான் வாய்மலர பாடியருளிய நின்ற திருத்தாண்டகம் என்று சொல்லக்கூடிய திருத்தாண்டகமானது விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
சொல்லிக் கொடு ஐயா. கரெக்டா? சரி சரி சரி.
சிவா திருச்சிற்றம்பலம்.
சிட்டி விட்டு கட் பண்ண எடுங்க.
திருநிழலாய் தீயாய் எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழு சுடராய் என்றடிகள் நின்றவாறே கல்லாகி இழலாகி காணுமாகி காவிரியா கண்ணழகா கனியுமாகி
போதுமா? ரொம்ப தண்ணி ஊற்றல. சரிங்க.
கலாகி மறிக்கடலும் ஆழ்விசுமும் தாமையாகி
கோதுவாய் குமரியாகி கொள்ளிருந்த புலித்தோல் ஆடை குழலுமாகி
பேதாகி மலர்கள் கொண்டு பேற்றி நின்று புனவர் பிறத்தருக்கு புனிதனாகி
யாதொனும் யானை சித்தர்க்கு எளிதுமாகி அழல் கண்ண அன்னத்தூர் நின்றவாறே.
ஆவாகி ஆவினுள் ஐந்துமாகி அறிவாகி எழலாகி அவியுமாகி
நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளனாகி
பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்கூலாய் வாசமாய் நின்றனாகி
தேவாகி தேவர் முதலுமாகி செஞ்சுடராய் கானகத்தே கடலானாய் கொண்டாய் நீயே. காலானை கலங்கத்தை ஆளாய் வல்லாய் நீயே.
மனத்திருந்து கரித்தறிந்து முடிப்பானியே மலசேவடி மேல் வைத்தானியே.
திருந்து வெளிநீர வந்த நீயே. திரு திரு
திரு ஐயாறு அகலாத செம்பட்டோதி திரு ஐயாறு அகலாத செம்பட்டோதி வானூர மாமலையாய் ஆனானியே வடகைலை மண்ணில் இருந்தானியே.
உன்னற்ற ஒளிமழுவால் மறையாய் நீயே. ஒளிமதியோடு அருவா புனல் வைத்தாய் நீயே.
ஆணுற்ற ஐம்பூதம் அமர்ந்தானியே அடியான் என்றடியன் மேல் வைத்தானி.
நீயே ஒளி முதல்வானாய் நின்றாய் நீயே.
மண்ணாய் உலகெல்லாம் காய்ந்தானியே கடல் சேவடி என் மேல் வைத்தானியே.
உன்னார் மயவேல் படைத்தாய் நீயே.
திருவையார் அகலாத செம்பட்டோதி திரு ஐயாறு அகலாத செம்பட்டோதி உற்றிருந்து உணர்வெல்லாம் ஆனானியே உற்றவர் போர் சுற்றமாய் நின்றானியே கட்டறிந்து கலைஞானம் ஆனானியே.
அகலாத ஐயாறு அகலாத நீயே. கற்றங்கு கார்பாகம் நின்றாய் நீயே.
ஏ பெற்றறிந்த தாயவனாய் அல்லானியே திறனாலாடி என் மேல் வைத்தானியே.
செத்திருந்த சிறுநீர
கண்டம் நீயே செத்திருந்து திருநீல கண்டம் நீயே திருவையா நானே சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, நானே சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினையெல்லாம் அறுப்பானியே, புகழவடி என் மேல் வைத்தானியே, செல்வாய செல்வம் அருவானியே, திருவையார் அகலாத செம்பச்சோதி திரு ஐயாறு அகலாத செம்பச்சோதி, ஆவில் ஐந்துமாய் அமர்ந்தானியே, ஆவில் பெருமை உடையானியே, பூவில் நாற்றமாய் நின்றானியே, போர்போலம் கண்டெய்து எய்தானியே, நாவில் நடுவுரையாய் நின்றானியே, நன்னி அடியன் மேல் வைத்தானியே, ஏறும் அடியன் மேல் வைத்தானியே, ஏறும் அடியன் மேல் வைத்தானியே, திருவையார் அகலாத செம்பச்சோதி திரு ஐயாறு அகலாத செம்பச்சோதி, என் திசைக்கும் ஒன்றுடரா நின்றானியே, ஏகம்பம் மேவி இறைவன் நீயே, வண்டு சைக்கும் நன்கொன்றை தாராணியே, வாரா உலகெல்லாம் வல்லானியே, கொண்டு சைக்கும் உன்னடியார் பரவ நின்றானியே, பூமல தேவடியின் மேல் வைத்தானியே, பின்னா சிலை ஒன்று கூறாய் வல்லானியே, திருவையார் அகலாத செம்பச்சோதி திரு ஐயாறு அகலாத செம்பச்சோதி. தொடர்ந்து நம்மளுக்கு வினை நீக்கும் பதிகமாக விளங்கக்கூடிய முதலாவதாக நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா முதல் ஜுரம் அப்படி போன்ற அந்த காரியங்கள்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், அளவில் என்னதான் நல்லா இருந்தாலும் நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், உடல்நிலை குறைவு வரும் இல்லையா?
அப்பாடா அப்பனே ரொம்ப சந்தோஷமாக அபிஷேகம் பண்ணிட்டு போனோம்.
அந்த உடல்நிலை குறைவுலாம் வராத வந்து காத்திர வேண்டி முதலாக இந்த ஜுரம்லாம் நம்மளுக்கு கிரக பதிகம் என்று சொல்லக்கூடிய
என்ன பாத்திரத்தில் இதில் ஊற்றுறது சொம்புல ஊற்றுன்றாங்க.
ம்.
கோளறு திருப்பதிகம் என்று
அதான் இதில் ஊற்றாங்க.
புரியல.
சொல்லக்கூடிய அந்த பதிகமானது மந்திரமாக விண்ணப்பம் செய்யப்படுகிறது. சிவா திருச்சிற்றம்பலம்.
தூங்கிட்டேன்.
வேயுரு தோழி பங்கன் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே எம்பொடு கும்பாடாமை இவை மார்பில் இலங்க
ம். புரியல. கோயில் இருக்கதான் அப்படி பேச கோயில் கோயில் இருக்கதான் அப்படி பேசுகிறேன். அப்படியாச்சும் அவர் ஈஸ்வரன் சேர்த்து பாருன்னு. இங்கே இது ஈஸ்வரன் இங்கே பூஜை போய்ங்குது. அப்படியாச்சும் நல்லது நடக்கும் பார்க்குறேன். கோயிலுக்கு அபிஷேகம் போய்ங்குது. சரி அப்படியாச்சும் அவர் முன்னாடி சொல்கிறேன் நல்லது நடக்கும் பார்க்குறேன்.
முடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த ஆதனால் ஒன்பதொடு ஒன்பதேழும்
ம். நல்லா தான் இருந்துச்சு, அதான் ஒத்துக்க மாட்டேங்குதா <laughs> என்ன?
ஆ நான் வீடியோ அனுப்பிச்சேன்னு ஓகே தான் போல் அப்படின்னு நினச்சேன்.
பதினொட்டோடாரோ உரையான நாட்கள் அவையும் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல
புரியல. ஏ நீ அனுப்பிச்ச வீடியோ சொல்கிறேன். சரி, அனுப்பிச்சோடனே என்னமோ தெரியல, சம்திங் சம்திங்னு ஆயிடுச்சு போல நினச்சேன்.
அடியாரவர்க்கு மிகவே உருவலர் பவளமேனி ஒளி நீர் அணிந்து எம் உளமே புகுந்த அதனால் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து எம் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையாதத்து செய்யமாது பூமி திசை தெய்வமான பல பரமல் சலமகள் எருது மலமிசை யானும் மாலும் மறையோடும் தேவர் வருங்கானமான பலவும் அதியுணர்ந்த கொத்தல மன்னன் உரை செய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வானை நமதே.
ம் ஆகிடும் கொஞ்ச நாள் அப்போ. ம் ம் நான் கம்முன்னு தான் இருந்தேன். சரி நீ பேசு. சரி ஓகே. சரி அனுப்பு அனுப்பு. நான் இது நினைக்க மாட்டேன். அதுக்கு அனுப்பாமலாம் இருக்காது. சரிதான். அம்மா வீட்டில் சாப்பாடு செய்கிற.
ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே. தொடர்ந்து நம்மளுக்கு செய்வினை என்று சொல்லக்கூடிய அந்த செய்வினைகளிலிருந்து எந்த ஒரு இடையும் மாறாத வண்ணமாக நம்மளை காத்தருளக்கூடிய பதிகமாக விளங்கக்கூடிய திருநீலகண்ட பதிகமானது முதலும் கடையுமாக விண்ணப்பம் செய்யப்படுகிறது. சிவா திருச்சிற்றம்பலம். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் உய்வினை நாடாதிருப்பதும் தமக்கு ஓணமன்றோ. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம். செய்வினை வந்தமை தீன்ற பெறா திருநீலகண்டம். பிறந்த பிறவி பேணியன் செல்வ கடரடைவார். இறந்த பிறவி முடிக்கே நிமையார் கோளடிக்கள். திறனையில் பயின்ற திருஞான சம்பந்தன் செந்தமிழ் பத்து வல்லார் நிறைந்த உலகிலும் வானவர் கோடுவரும் கூடுவரே. தொடர்ந்து இடர்நீக்கும் பதிகமாக விளங்கக்கூடிய இடர்நீக்கும் பதிகமானது விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மறையுடையாய் தோளுடையாய் வாசடைமே வளரும் பிறையுடையா பின்னராய் பேசின இடறியார் நெடுங்களும் மேயவனே நீடவல்லார் வாசடைமே மேய நெடுங்களத்தை சேடவளும் மாமருகள் சிராபுரக்கோணலத்தார் நாடவல்லார் பவனமலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே பாவம்.
சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகத்திலிருந்து அன்னை பத்து. வேத மொழியர் வெண்ணீற்று செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னோ நாத பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதனின் நாதனர் அன்னே என்னோ கண்ணஞ்சன.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஏ போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இறையனாய் போற்றி,
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
நாம்
கைலே மலையானே போற்றி போற்றி ஓம்.
ஏ போற்றி போற்றி. ஓ
ஓம் தமிழ் தலைவர் போற்றி, போற்றி இறைத்தல் எதுமை போற்றி, இறைத்தல் மூன்று இறைத்தல் முடிய போற்றி, இறைத்தல் முடிய போற்றி, கட்டும் கலை பற்றி, மீன கலை பற்றி, பட்டவர் கலை பற்றி, அனைத்து மத கலையை பற்றி, அனைத்து மதக்கும் அப்பால் போற்றி போற்றி ஓம். திருவடி நீரட்டருள்க, திரு நிகழ்ச்சிவாய் நீரட்டருள்க, உச்சி நீர் கண்டு அருள் புரிக ஓம். மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், மறந்தறியேன், உண்ணாமை உண்ணாமை மறந்தறிய ஒன்று பலி கொண்டு தலைமீது உயர்வார் உடலில் ஒரு சுனை தவித்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை தெரிய வீரட்டானத்துறை மாறேன். இல்லக விளக்கதில் இல்லக விளக்கது ஜோதி உள்ளது, இல்லக விளக்கது இல்லக விளக்கது நமச்சிவாய விளக்கினை ஏற்றி வெளியே ஏற்றும் விளக்கின் முன்னே வேதனை மாற்றும் விளக்கை விளக்கும் விளக்குடையாவே விளக்கில் விளங்கி விளக்கருளாயே.
கையை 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 இறக்கி தம்பி இப்படி பின்னாடி.
எல்லாம் இறைவி உணர்த்துள்ள, எல்லாம் இறைவி உணர்த்துள்ள, எல்லாம் பரிவார தெய்வங்களை உணர்த்துள்ள, ஓம் திருநாள் வாயு உணர்த்துள்ள, வானக்கடவுள் உணர்த்துள்ள, ஓம் வருணனை உணர்த்துள்ள, ஓம் வாயு உணர்த்துள்ள, ஓம் குபேரனை உணர்த்துள்ள, ஓம் ஈசானனை உணர்த்துள்ள.
என்ன சொல்லணுமா? தீர்த்தத்தோட வரும்போது இந்த மனக்குறையை சொல்லி நீங்க கொடுத்து நாங்க பண்றோம் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியில போகணும். சிவகணங்களும் அப்படியே லைன்ல வர சொல்லுங்க சாமி. சிவகணங்களும் வர சொல்லுங்க. சிவகணங்களும் உள்ள வரணும்.
சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
லைட்டாக கழுத்துல போடு.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.